சுத்த இந்த தேனியிலேருந்து கண்ணன்றவங்க இந்த தவுள் எடுத்து வந்தாங்க. அதை இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். தேனி கண்ணன் அவர்கள், கண்ணன்ற ஒரு அன்சர் தேனியிலேருந்து இதை பாருங்கள். மட்டம் அடிச்சாச்சு. இப்போ கட்டை எவ்வளோ பெண்டாக இருக்குது பாருங்கள். பெண்டு தான் இப்போ எடுத்து கட் பண்ணணும். இப்போ கட்டையை பாருங்கள். அப்படியே பாருங்கள் எவ்வளோ வெடிப்பு இருக்குது பாருங்கள் கட்டையெல்லாம். கண்ணன் தேனியிலேருந்து அனுப்பிச்சார். அந்த கட்டை தான் ரெடி அப்படியே எடுத்து பாருங்க, கட்டை வெடிப்பு பாருங்கள் எப்படி இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும் அவருக்கு. தேனியிலேருந்து கண்ணன்ற ஒரு ஆன்சர் பாருங்கள். கரெக்டாக மேல் ஃபினிஷிங் முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபினிஷிங்கில் பாலிஷ் போட்டு காமிக்கணும். கட்டெல்லாம் எப்படி வெடிப்பு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வெடிப்பு சரி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தேனின்றவங்க கண்ணன்ற ஒரு தேனியிலேருந்து அனுப்பிச்சி விட்டார் கட்டை. பாருங்க, உள் வேலை வந்து இதை ரஃப்பாக முடிச்சாச்சு. இன்னும் அந்த பக்கம் எடுக்கணும் பாருங்கள். இந்த உள் வேலை வந்து இதை முடிச்சாச்சு. ஃபினிஷிங்கில் காமிக்கிறேன் உங்களுக்கு. தேனியிலேருந்து கண்ணன்றவங்க அனுப்பிச்சாங்க பாருங்க. ஒரு பக்கம் சுத்தம் பண்ணியாச்சு, இன்னொரு பக்கம் சுத்தம் பண்ண போது பாருங்கள். உள் வேலை அதிகம் அந்த கட்டைக்கு வேலை. ரெண்டு பக்கமும் ரஃப்பாக எடுத்தாச்சு. இது வந்து தேனியிலேருந்து கண்ணன்றவங்க அனுப்பிச்சாங்க இந்த கட்டை பாருங்க. ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் எல்லாத்த வீடியோ ஃபுல் ஃபினிஷிங்.